வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் எனும் சத்தியவசன நிகழ்ச்சி கூடாக உங்களை அனைவரையும் மறுபடியும் மறுபடியும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலும் நாங்கள் உயிர்த்தெழுந்த இயேசுவினுடைய மகிமை அதை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த உலகம் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், இயந்திரம் இப்படி பல வெற்றிகளை கண்டு கொண்டிருக்கின்றது. எப்படியாய்ப்பட்ட வியாதியானாலும் அதற்கு மருந்தை கண்டுபிடித்து அந்த வியாதியில இருந்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கான பல விதமான சிகிச்சைகளும் அணுகுமுறைகளும் இந்த உலகத்தில் நாளுக்கு நாள் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் பிரியமானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையின் மரணம் என்கின்ற இந்த விடயத்துக்கு இன்றைக்கு உலகம் ஆரம்பிக்கப்பட்டு பல மேதைகள், விஞ்ஞானிகள், அறிஞர்கள் இப்படியாக பலர் தோன்றி மறைந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த மரணத்தை வெற்றி கொள்ள யாராலும் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவேதான் உயிர்த்தெழுந்த இயேசுவின் மகிமை, உயிர்த்தெழுந்த இயேசுவினுடைய மகத்துவத்தை குறித்து நாங்கள் இந்த நாளிலே தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே நாங்கள் கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் கொண்டாடுகின்ற ஒரு அருமையான ஒரு பண்டிகை உயிர்த்தெழுந்த ஞாயிறு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரலாற்றின்படி அவர் மரித்தார். அவர் மரித்ததை அங்கு இருந்த யூத கலாச்சாரத்தை சேர்ந்த மத தலைவர்கள் நிரூபித்தார்கள், அவர் மரித்து விட்டார் என்று. அன்றைக்கு இருந்த ரோம அரசாங்கம் அவர் மரித்து விட்டார் என்று நிரூபித்தார்கள். நிரூபித்தது மாத்திரமல்ல, அவரை கல்லறையிலே கொன்று அடக்கமும் செய்தார்கள். அடக்கம் செய்து மூன்றாம் நாள் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே இயேசுவை காணவில்லை. அநேகர் சொன்னார்கள், சரித்திரத்தின் கதைகள் சொல்லுகின்றது, அவருடைய சடலத்தை திருடிவிட்டு போனார்கள் என்று. ஆனால் சத்திய வேதம் நமக்கு சொல்லுகின்றது, மரித்த இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் மரணத்திலிருந்து விடுவிப்பதற்கு, மரணத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பல காரியங்களை, பல விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை இன்றைக்கும் இந்த உலகத்திலே செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மரித்து போன மனிதனை கூட எப்படி மறுபடியும் உயிரோடு கொண்டு வரலாம் என்று விஞ்ஞானம் இன்றைக்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாகவே மரித்து போன ஒரு மனிதனாக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார் என்று சொல்லி ஒரு புது வாழ்க்கையை, ஒரு புது நம்பிக்கையை, மரணத்துக்கு மேலான ஒரு வெற்றியை நமக்கு இயேசு கிறிஸ்து தந்துவிட்டு அவர் சென்றிருக்கின்றார். ஆகவே தான் பவுல் தனது நிருபங்களிலே எழுதுகின்ற பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகின்றது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று உரத்த சத்தமாய் மரணத்தையே பார்த்து சவால் விடும் அளவுக்கு ஒரு வார்த்தையை எழுதி வைத்திருக்கின்றார். அப்படியென்றால் பவுல் மாத்திரம்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய சத்திய வசனத்தின்படி வாழ தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே தைரியமாய் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, மரணமே உன் கூரங்கே. இன்றைக்கு வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள், இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் எதற்கு பயப்பட்டாலும் மரணத்துக்கு ஒரு நாளும் பயப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகம் வேறு எதுக்கும் பயப்படுறதில்லை, ஆனால் மரணத்துக்கு மாத்திரம் பயப்படுறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு இந்த மரணத்திலே இருந்தும் ஒரு விடுதலையை கடவுள் இயேசு அவர் சிலுவை கூடாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காரியத்தை நாம் கொண்டாடுகின்ற நாங்கள் உயிர்த்தெழுத ஞாயிறை நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது அதனுடைய உண்மையான அர்த்தத்தை, அதனுடைய உண்மையான தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அங்கே என்ன சொல்ல வருகின்றார்? நமக்கும் மரணம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சரீரம் ஒரு நாள் மரிக்கத்தான் போகிறது. ஆனால் இயேசு எப்படி மரித்து மறுபடியும் உயிர்த்தெழுந்தாரோ அதுபோல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு, ஒரு மறுவாழ்வு உண்டு என்பதை கடவுள் எங்களுக்கு நினைப்பூட்டுகிறார். அந்த நம்பிக்கையிலே தான் நானும் நீங்களும் வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. இன்றைய கிறிஸ்தவம் சில வேளைகளிலே இந்த உலகத்துக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்வதிலே தான் அதிக நம்பிக்கையும் ஈடுபாடும் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் மரணம் என்று வருகின்ற பொழுது இந்த வார்த்தைகளை குறித்து எந்த நம்பிக்கையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை நம்மாலே காண முடிகின்றது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு அருமையான ஒரு மிஷனரியினுடைய கதை இருக்கின்றது. ஒரு கிராமத்திலே ஒரு மிஷனரி வாழ்ந்து வந்தார். அந்த கிராமத்திலே யாருமே கிறிஸ்தவர்கள் கிடையாது. அவர் அந்த கிராமத்திலே போய் கிறிஸ்துவை அறிவிக்க போனவர். அப்ப அந்த இடத்துல ஒருத்தருமே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர் அந்த கிராமத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் எல்லாருக்கும் சொன்னார், நான் மரணத்துக்கு பயப்பட மாட்டேன், ஏனென்றால் மரித்த இயேசு அவர் எனக்காக மரித்தார், மறுபடி உயிரோடு எழும்பினார், என்னையும் அவர் உயிரோடு எழுப்புவார், ஆகையால் மரணம் என்னை ஒன்றும் செய்யாது என்று அவர் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் அதை சுவிசேஷமாக அறிவித்தார். அவர் அறிவித்ததை கேட்டு எவரும் மனம் திரும்பவில்லை, யாரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஒரு நாள் மரித்து விட்டார்.
அவர் மரித்த பின்பதாக அவரை அடக்கம் பண்ணினார்கள். அதுக்கு பின்பதாக அந்த இடத்தில் ஊழியம் செய்வதற்கு இன்னும் ஒரு நபர் வந்தார். அந்த நபர் வந்த பொழுது அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் திருச்சபைக்கு வர ஆரம்பித்தார்கள். ஒரு வாரத்திலேயே எல்லா நபர்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது புதிதாக வந்த இந்த ஊழியக்காரருக்கு ரொம்ப கேள்வி, என்னது இவ்வளவு காலம் ஒருவன் ரட்சிக்கப்படவில்லை, ஒருவனும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்பொழுது மாத்திரம் எப்படி இத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், இயேசுவிடத்திலே வந்தார்கள் என்று கேள்வி கேட்ட பொழுது அந்த கிராமத்து மக்கள் சொன்னார்களாம், இந்த மரித்து போன மிஷனரி உயிரோடு வாழ்ந்த நாட்களிலே இயேசுவையும் அவருடைய மரணத்தையும் குறித்து தெரிவித்தார். தனக்கும் மரணத்தை குறித்த எந்த பயமும் இல்லை, நான் மரிக்கின்ற பொழுது ஒரு நம்பிக்கையோடு மரிப்பேன், என்னை இயேசு பரலோகத்திலே சேர்த்து கொள்வார், எனக்கு ஒரு புது வாழ்வு உண்டு என்பதை பிரசங்கித்தார். ஆனால் அவர் மரிக்கிற பொழுது அவருடைய கண்களிலே அந்த பயத்தை நாங்கள் காணவில்லை. அவருடைய கண்களிலே இல்லாவிட்டால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை இருந்ததை நாங்கள் கண்டோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாரும், எல்லா மனிதர்களும் பயப்படுகின்ற ஒரு காரியம் மரணம். எவ்வளவு பணம் இருக்கட்டும், எவ்வளவு திறமைகள் இருக்கட்டும், எவ்வளவு சொத்துக்கள் இருக்கட்டும், மரணம் என்கின்ற காரியத்தை அவர்கள் வாழ்க்கையிலே நெருங்குகின்ற பொழுது அவர்களை அறியாமலே ஒரு பயம் அவர்களை ஆட்கொண்டு விடுகிறது. ஆகவேதான் அந்த கிராமத்து மனிதர்கள் சொன்னார்கள், இந்த கிறிஸ்துவை அறிவித்த இந்த மனிதனிடத்திலே நாங்கள் மரணத்தை குறித்து பயத்தை காணவில்லை, இவர் சொன்னதெல்லாம் உண்மை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், அந்த இயேசுவை நாங்களும் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நாங்கள் இந்த பூமியிலே வாழுகின்ற நாங்கள் ஒரு நாள் மரணத்தை கண்டடைய வேண்டும். ஆனால் மரணம் எங்களை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் சிலுவையிலே மரித்த இயேசுவையும் மரணம் விழுங்க முடியவில்லை. அவர் மரணத்தையே ஜெயித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களையும் அவருடைய பிள்ளைகளாகிய எங்களையும் நாங்களும் மரிக்கிற பொழுது எங்களையும் மறுபடியும் உயிரோடு எழுப்ப அவர் சித்தமுள்ளவராக இருக்கின்றார். ஆமேன். ஆகவே தான் பவுல் சொன்னார், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமங்கே. பவுல் மாத்திரமல்ல, கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும், இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவருடைய மரணத்தை உயிர்த்தெழுதலை சரியாக புரிந்து கொண்டு அவர் உயிர்த்தெழுந்தது போல நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையோடு நாம் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும்.